Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு சூப்பரான வெங்காய துவையல். இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எப்போவும் சாப்பிட்ற இட்லியோட எக்ஸ்ட்ரா 3 இட்லியாவது சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, அதனால கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடணும். அடுத்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 7லேருந்து 8 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பல்லாரி எடுத்துருக்கிறேன். இது நல்லா கண்ணாடி பதம் ஆகிற வரை வதக்கிக்கோங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட வேண்டாம். அடுத்து அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒன்றே போதும். இதுவும் நல்லா கொழைய வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ இதை நம்ம அரைச்சிட வேண்டியது தான். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துருக்குறேன். கூடவே நம்ம வறுத்து எடுத்திருந்த கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, மிளகா வத்தல், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அரைஞ்சிருச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.